எல்லோருக்கும் நமஸ்காரம். சங்கார காலம் கொண்டு வந்த கன்னி சத்தினியே வாக்கு வரம் தாரும் தாயே. தெய்வம் ஆதிமை உதய பூரண வேதாந்தம் என்ற ஒரு கிரந்தம் அருள் இருக்கிறாங்க. அவங்க 4 கிரந்தத்துல இது ஒரு கிரந்தம் அருள் இருக்காங்க. இதுல ஞான முறையீடு அப்படின்னு ஒரு நாமம் கொடுத்து அந்த பாடல்ல வந்து தெய்வம் உத்தரவு பண்ணியிருக்கிறது. கார்க்கும் ஞான கடல் வாய் மடுக்கவே பார்க்கவும் பிறவி பிணி தீர்க்கவும் யாருக்கும் திசை நாதமும் வாய்க்கவும் யாருக்கும் திசை நாதமும் வாய்க்கவும் மார்கநாதரின் மாமூரை ஈடேத. கார்க்கும் ஞான கடல்வாய் மடுக்கவே. நம்ம வந்து ஞானம், அதாவது தெய்வத்துக்கு ஞானம் அடையணும். அவர்கள் சன்னதம் பெற்றவர்கள். மற்ற எங்க காது கொடுத்தாலும் நீங்க தேரவே முடியாது. அது மெய்வழி குலத்திலே இருந்தாலும் சரிதான், தெய்வம் மட்டும்தான் அதற்கு கொடுக்கக்கூடிய வல்லமை உள்ளவர்கள். காக்கும் ஞான கடல்வாய் மடுக்கவே பார்க்கவும் பிறவி பிணி தீர்க்கவும். அவங்க நம்ம அந்த பார்வையை இரக்கத்தோடு பாய்ச்சினாங்க நம்முடைய பிறவி பிணி தீஞ்சு போகுது. யாருக்குமே திசை நாதமும் வாய்க்கும். இது ஒரு மதத்துக்கு தான் ஒரு குலத்துக்கு தான் அப்படிலாம் கிடையாது. இல்ல உடல் எடுத்து வந்த அத்தனை மக்களுக்கும் இந்த உலக மக்கள் அத்தனை பேருக்குமே உண்டு. ஆனா அவர்கள் அன்போடு நினைக்கணும். யாருக்குமே திசை நாதம், அந்த நாதமானது தெய்வத்துடைய வாக்கானது மக்களுக்கு கிடைக்கும். இது யார்? மார்கநாதரின் மாமுறை ஈடுதே. வேற யாரும் இதை சொல்லல, தெய்வம் மட்டும்தான். அவங்க நாம வந்து தவத்தினுடைய தவம் பண்ணும்போது அவங்களுக்கு அவங்க குருபிரான் வைத்த பேர் வந்து மார்கநாதர். இது சுப்பிரமணியோட இதுலயே சொல்லி இருக்கிறாங்க. அதை அப்புறம் அவங்களுக்கு சொல்றேன். அவங்களும் இந்த நாமத்தை சொல்லாத பெரியோர்களே இல்ல. தெய்வத்தோட நாமத்தை மார்கநாதன்ற ஒரு பேரை சொல்லாதவங்க கிடையாது, எல்லாரும் சொல்றாங்க. அப்போ சுருளி முக்தி முக்கோடி தேவர் மனு ஜின்கள் வான் பூமி எல்லாம் சூழில் வைத்த வேலியாக்கி இன்னும் ஆக்கும் தோளாதி சுற்ற வித்தே. அதாவது சுருளி 33 கோடி தேவர் மனு இருக்காங்க. 33 கோடி தேவர்கள் ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்குல இந்த அந்த மக்களுக்கு 33 கோடி மக்களுக்கும் சுருளி 33 கோடி தேவர் மனு ஜின்கள் வான் பூமி எல்லாம் இந்த பூமியில அவ்வளவு நிறைஞ்சிருக்கிறாங்க. அவர்களை சூழில் வைத்த வெளியாக்கி இன்னுமாக்கும் தூளாதி சூற்ற சூழ்னாக்க வயிற்றுல அப்படி வைக்கிறது இல்ல, அவங்க திருவாக்குல சூழ், அதுதான் சூழ்னு சொல்றது. சூழ்னாக்கா வேற எங்கேயும் வைக்கிறாங்க அப்படி, அவங்களோட திருவாக்குல வச்சு நாம அந்த திருவாக்குக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு அது நிச்சயமா நம்ம அந்த சூட்சத்துல அது விளக்கிடுவாங்க. அந்த சூட்சமத்துல அவங்க இருக்கிறாங்க. இந்த தூளம் சூக்குமம், இந்த சூக்குமத்துல அவங்க நிறைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கிட்ட அவங்க வெளிப்படுத்துவாங்க. தூளாதி சூட்ச வித்தை இப்படி அது யாரா இருக்கு பாருங்க. சுத்தமா தேவர்களுக்கு அவங்க சொல்ல முடியல. காண்டாமீரு கம்பறவை பாம்பினுக்கு காத்து பயிரிட்டது, கால கால மேலாம் காமீர்கள் கைமுறை ஆக விதைத்தது. இது வந்து மனு குலத்துக்கு தான் வந்தாங்க விதைக்கணும்னு. இந்த காண்டா மிருகம் பறவை பாம்பு எல்லாத்துக்கும் சேருது. அவங்க ஒரு வலையை கொண்டு வந்தாங்க. அந்த வலையில மனுவை மட்டும் தான் நிறுத்தி பண்ணணும்னு பார்த்தாங்க. ஆனா வந்து மாட்டினது பூரா தேளு பூரா அந்த மாதிரி தேளுங்கள்லாம் பூராலாம் வந்து வாய்ச்சதுனால இப்படி ஒரு நரகாசுரெல்லாம் இன்னைக்கு கிளம்பிட்டான். நாங்க நரகத்துக்கு போக மாட்டோம், எங்க கிட்ட இருக்கிறவங்க பூரா இழுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அது மெய் வழி பேரை சொல்லி சூழில காண்டாமிருகம் பாம்பினுக்கு காத்து பயிரிட்டது. காலகாலமெல்லாம் காமில்கள் கைமுறை மட்டும்தான் அது விதைக்க வந்தது. வேற யாராலும் அது விதைக்க முடியாது. காமில்னா இறைவன், காமில்கள் இது வரைக்கும் வந்தவங்க சொல்றாங்க. இப்படியே அவங்க சொல்லி வரும்போது செந்தில் முனி மணி வந்தந்த நாளில் இந்த பயிர் செய்ததுண்டு, செயல் பொறாமை மூல வர்க்க மிருகங்கள் சேதங்கள் செய்ததுண்டு. அதாவது செந்தில் முனிமணி வந்த அந்த நாளில் பழனி பழனி என்று சொல்றோம் பாருங்க, அவங்க வந்து செந்தில் முனி ஆண்டவர், அவங்க ஒரு ஆண்டவங்க, நாகூர் ஆண்டவங்க, முகைதீன் ஆண்டவங்க, இப்படி ஆண்டவருடைய பெயர்லாம் இப்படி நிறைய. அந்த ஆண்டவர்ன்றது வந்து ஒரு பெரிய விசேஷமான பேர். அந்த அந்த செந்தில் முனிமணி வந்த அந்த நாளிலே இந்த பயிர் செய்ததுண்டு. அவங்க வரைக்கும் தான் வந்தாங்க. ஆனா மக்கள் போனாதானே. இன்னைக்கு மலை ஏறுறாங்க, இன்னைக்கு கோவில் போல மலை ஏறுறாங்க. அவங்களுடைய அடக்கஸ்தலம் அது மேல இருக்குது, பழனியில இருக்குது. அப்போ செயல் போர் அது யார் அழிச்சது? செயல் பொறாமை மூல வர்க்கங்கள், அதாவது சாமியார் சாமியார் சொல்றாங்க பாருங்க, இவங்கதான் அதை அழிச்சிருக்கிறாங்க. அவங்க கூடவே இருந்து அவங்க கிட்ட இருந்து சீட மாதிரி நடிச்சு இந்த மாதிரி பல சைத்தான்களை உருவாக்குது. செயல் பொறாமை மூல வர்க்கங்கள் சேதங்கள் செய்தது உண்டு. 72 கூட்டத்தின் மிருகங்கள் ஏறி அழித்ததுண்டு. இருந்த ஒரு கூட்டத்தால பயிரேற்ற ஏறாதிருந்ததுண்டு.
70னாக்கா இந்த 7 2 9 வாசனை ஒருத்தர் சொன்னாங்க. எல்லாம் நம்மள மாதிரி மனித தோற்று வந்ததுங்க தான், வேற யாரும் கிடையாது. 72 மிருகங்கள், அதெல்லாம் மிருகம். ஏன்னா ஒரு பெரியோருடைய பெயரை மறைச்சி தான் தான் அதுக்குன்னு வர்ற அந்த மிருகங்கள் அதுங்க. ஒரு இறைவனும் தெரியல, சாதாரண மனிதனும் தெரியலன்னா என்ன செய்ய முடியும்? அப்படிப்பட்ட மிருகங்களுக்கு தான் இருக்குது. 70 மிருகங்கள் ஏறி அழித்ததுண்டு, இருந்த ஒரு கூட்டாலே பயிர் ஏறாது இருந்ததுண்டு. இதெல்லாம் பார்த்து பயந்து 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 மக்களும் ஏற முடியல. இந்த மாதிரி வந்து கூட சூழ்ந்துக்கிற மக்களை குட்டி சவராக்குறாங்க. இதெல்லாம் வந்து இன்னும் தொடர்ந்து மெய்வெளி தெய்வம் அவர்கள் என்னென்ன அருள் இருக்கிறாங்க இந்த ஆதிமை உதயபூர்ண வேதாந்தத்துல அப்படின்னு நம்ம இன்னும் பார்க்கலாம். நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. எல்லாருக்கும் நமஸ்காரம்.